அம்மா வீட்டுக்கு போய் நிறைய நாள் ஆச்சு அத்தை. 4 மாசமாக தான் இருக்கும் அத்தை. போய் அம்மா பார்த்துட்டு வரேன் அத்தை. ஒரு
என்னது அம்மாவை பார்க்க போறியா? நீ அம்மா பார்க்க போயிட்டேன்னா இங்கே யார் இருக்க வேலையெல்லாம் பண்ணுவா? அதெல்லாம் போவேணாம், 2 மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் போய்க்கலாம்.
ஃபோன் அடிக்குது அடிக்குது அடிக்குது.
ஹலோ சொல்லிட்டு ஊருக்கு வந்துட்டு போய் ஒரு வாரம் ஆகுது, உன்னை நான் பார்க்கவே இல்லை, சீக்கிரம் வாடிங்க.
நான் வந்துட்டு போய் ஒரு வாரம் தானேம்மா ஆகுது. சரி வரேன் இரு, சாயந்தரம் போல் கிளம்பி வரேம்மா.
மருமகளே எப்போ வந்த நீ இங்கே? நீ என்ன மருமகளே, எதுக்காக வந்த நீ?
நான் நீங்கள் உங்கள் பொண்ணை ஒரு வாரம் ஆகுது வந்துட்டு போன்னு சொன்னீங்கல்ல, அப்பயே வந்துட்டேன் தை.
இல்லை மருமகளே, நீ ஊருக்கு போனேன்னு அதை பற்றி தான் நான் கேட்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ ஊருக்கு போயிட்டு வா மருமகளே, எங்கள் அம்மாவை பார்த்துட்டு. கிளம்பிட்டே மருமகளே, சீக்கிரம் போய் துணி எடுத்துட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக வரணும்.
ஆ நான் கிளம்பிட்டேன் தை, வாங்க தை போகலாம்.
ஏப்பா தம்பி, அது இருக்கிறதுல இந்த பெரிய ட்ரெஸ்ஸாக இருக்குல்லப்பா, அதை எடுத்து போடுங்க, நான் பார்க்குறேன்.
அத்தை அது ஏன் அளவு இல்லை அத்தை, எனக்கு XL size போதும் அத்தை. ஆனால் XL சைஸில் இருக்க ட்ரெஸ்லாம் மட்டும் காட்டுங்கண்ணா.
ஐயோ அவ சொல்லலாம் கேட்காதீங்க தம்பி, நீங்கள் இருக்கிறதுலே பெரிய ட்ரெஸ்ஸாக இருந்ததில்ல அதை எடுத்து கொடுங்க. மருமகளே சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம நிறைய காசு கொடுத்து சின்ன ட்ரெஸ் வாங்கிட்டு போக முடியும். இருக்கிறதுலே பெரிய ட்ரெஸ் வாங்கிட்டு போனோம்னா எப்போ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நீ குண்டா போனாலும் போட்டுக்கலாம்ல.
ஒன்று பண்ணுங்க அத்தை, இருக்கிறதுலே பெரிய ட்ரெஸ்ஸை எடுத்து நீங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க. எனக்கு இப்போதைக்கு போட்டுக்கிறதுக்கு நான் வேறு கடையில் போய் வாங்கி. அத்தை இன்றைக்கி நைட்டு சப்பாத்தி சாப்பிடணும் போல் இருக்குது, சப்பாத்தி பண்ணி குருமா வச்சிருவாத்த.
சப்பாத்தியா? எனக்கு வேணாம் சப்பாத்தியெல்லாம், எனக்கு சாப்பிட முடியாது நைட்டு.
சரி அத்தை, அப்போ நீங்கள் உங்களுக்கு தோசை வேணால் ஊற்றி தரேன், எங்களுக்கு சப்பாத்தி பண்ணிக்கிறேன் அத்தை.
நைட்டுக்கு நீ சப்பாத்தி பண்ணி சாப்பிட போறியா? அப்போ மதியானம் வச்ச சாப்பாடு பாக்கி இருக்கே, அது என்ன நைட்டு நான் போடவா?
ஐயோ அப்படி சொல்லாதீங்க அத்தை, பாவம் அத்தை நாய், அதனால் நீங்களே சாப்பிடுங்க, நாய்கிட்டலாம் போடாது.